தமிழக அரசர்கள் வந்துட்டு பொதுமக்களுடைய நிலங்கள்லாம் எடுத்து பிராமணர் கொடுத்துட்டாங்க. ஏன் சொல்றாங்க? ஏன்னா இவர்களுடைய ஆட்சி காலத்துல பன்னெண்டரை லட்சம் ஏக்கர் பஞ்சமி நிலங்கள்ல பத்து லட்சம் ஏக்கர் நிலங்களை காணும், பத்து லட்சம் நிலம் ஏக்கரை இவங்க அடுத்தவங்களுக்கு கொடுத்துட்டாங்க. இப்ப நேத்து கூட பாத்தீங்கன்னா கோவில்ல இருக்கக்கூடிய ஊழியர்களுக்கு இவங்க வீடு கட்டி கொடுத்தாங்க. இதுக்கு தான் பழைய காலத்துல பிரம்மதேயம்னு பேரு. இந்த கண்ணு முன்னாடி நடக்குது. மானசயம்னு கேள்வி கேட்டதா எனக்கு தெரியல. ஆனா இவங்க திருப்பி என்ன சொல்றாங்க? சோழர் காலத்துல நிலத்தை பிடிங்க அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க, இவங்க இருந்து நிலத்தை பிடிச்சி இவங்களுக்கு கொடுத்துட்டாங்க. இதனுடைய நோக்கம் என்ன? இந்த நிலத்தை கொடுத்து தப்புன்னு சொல்லக்கூடியது உங்க நோக்கம் கிடையாது. இங்க பாருங்க, நாங்க இவ்வளவு கேவலமான காரியத்தை பண்றோம் நீங்க கேக்குறீங்களே, இந்த கேவலமான காரியத்தை நாங்க மொத ஆளா பண்ணல, உங்கள் முன்னோர்கள் இந்த காரியத்தை செய்திருக்கிறார்கள், அவர்களின் தொடர்ச்சியாக நாங்கள் இந்த காரியத்தை செய்கிறோம்னு அந்த பழியை தூக்கி இன்னொரு இடத்துல போட்டுட்டு தமிழர்களை ஒரு தாழ்வு மனப்பான்மைக்கு ஆளாக்கிட்டு தமிழகத்தில் இல்லாத ஒரு இழிவை தொடர்ச்சியாக செய்யக்கூடிய வேலையைத்தான் இன்றைய திராவிட இயக்கங்கள் செய்து கொண்டிருக்கின்றன. வழக்கம் போல திராவிட இயக்கத்தர்கள் வழக்கம் போல வாரத்தின் ஏழு நாட்களும் சொல்வதை போல இதுவும் இன்னொரு வரலாற்று ரீதியான பொய், பச்சை பொய், அவமானகரமான ஒரு பொய். அப்ப தமிழரசர்கள் வந்துட்டு தானம் கொடுத்தாங்களா இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லைங்களா? அப்ப அரசர்கள்னு இருந்தால் தானம் போடுறதும் அரசியல்வாதிகள் இருந்தால் பிச்சை எடுக்கிறதும் காலங்காலமாக வழக்கம். தானம் கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் பிராமணர்களுக்கு மட்டும்தான் தானம் கொடுத்தாங்களா அப்படின்னு பார்க்குறப்ப இல்லை.